அல்லேலூயா. கர்த்தர் எல்லா நேரத்தும் துணையா இருப்பார். அல்லேலூயா. மீண்டுமாய் அந்த வசனத்தை காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள்.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ,
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ,
அதை அவர் அறுத்து போடுகிறார்.
அதை அவர் அறுத்து போடுகிறார்.
கனி கொடுக்கிற கொடி எதுவோ,
கனி கொடுக்கிற கொடி எதுவோ, அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
அது அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கனி கொடுக்காத கொடி என்ன பண்ணுவாராமா? அறுத்து போடுறார். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராச்சே, ஏன் அறுத்து போடுறாரு? அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷனாகிற நம்மளே ஒரு பொருள் வாங்குவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு வச்சுக்கோமே, நம்ம என்ன வாங்குற பொருள்? எல்லாரும் ஆடு வளர்த்து பணக்காரன் ஆயிடுறாங்க. அதில் நானும் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்க்க போறேன். ஆடு வாங்கினோடனே ஆடு என்ன அவனை கொஞ்ச நாள் கழிச்சோனையும், ஆடு வாங்கினோடனே அந்த ஆடு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுமா? குட்டி போடும். அந்த குட்டி அப்படின்னா அது வளர்ந்து அது குட்டி போட்டு ஒரே ஒரு ஆடு ஆடு மந்தையா மாறிடும். அதை விற்பாங்க. அல்லேலூயா. எதுக்குன்னா அவங்க பலன் கொடுக்குதுன்னு சொல்லி ஆடு வளர்க்குறாங்க. அல்லேலூயா. இப்போ நம்ம ஒரு ஆடு வாங்குறோம், அது குட்டியே போல மலடியாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம்? பொதுவா பேசணும். அல்லேலூயா. இருக்கிற உண்மைய உண்மையா பேசுவோமே. நம்மள ஒரு ஆடு வாங்குறோம், அந்த ஆடு வந்து என்ன பண்ணுது? மலடியா இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம கசாப்பு கடை கை தட்டலாமே வளர அம்மாக்கு எல்லாம் சத்தமா கை தட்டுங்கம்மா. உண்மையா இல்லைன்னா இப்ப என்ன பண்ணுவோம்? அதான் உண்மை. குட்டி போடல என்ன பண்ணணும்? நம்ம அதை கசாப்பு கடை போய் இதை வித்தா கூட எனக்கு காசு கிடைக்குன்னு மைக் கொடுங்கப்பா. செஞ்சிட்டப்பா, தப்பு செஞ்சிட்டப்பா, ஏசப்பா கிட்ட போய் பாவம் மன்னிப்பு கேட்கற மாதிரியே வச்சுட்டுப்பா உங்களை. ஏசப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? நீங்க பாவமே இல்லாத வாழ்னு அவர் நினைப்பாரு. அல்லேலூயா. இப்ப அந்த கொடி என்ன பண்றாரா? அறுத்து போடுறாரா? அவங்க பாருங்க, கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். கை தட்டுங்களா? அல்லேலூயா. 2026ல நம்மளெல்லாம் சுத்தம் பண்றாராம். அல்லேலூயா. 2006ல நம்மள என்ன பண்றாரு? இருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த உபதேசம் நம்ம இருதயத்துல எழுதப்படணும். ஏசப்பா சொன்னாரு, அதிக கனி கொடுக்கும்படியாய் என் ஆண்டவர் இந்த ஆண்டு சுத்தம் பண்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பொருளை நம்ம கடையில வாங்குறோம். நல்லா கவனிங்க. ஒரு பொருளை நம்ம என்ன பண்றோம்? கடையில வாங்குறோம். அதை பரண்டை மேல வச்சிடறோம். அது பரண்டை மேலேயே இருக்குது. பித்தளை பாத்திரம்லாம் பரண்டை மேலே இருந்தா என்ன ஆகும்? கருப்பாயிடும். கவர் போட்டு வச்சா ஓரளவு பாதுகாக்கலாம். அப்ப